ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம வெயிலாக இருக்கிறதால ஒரு நிழலுக்காக நிற்கிறேன். ஆனால் அந்த நிழல் எது தெரியுமா? என் பின்னாடி இருக்கிறது சொன்னால் நம்ப மாட்டீங்க, பார்த்தா தான் நம்புவீங்க. இது ஒரு ஃப்ளைட்டு ரோட்லேயே இருக்குது. ஆக்சுவலாக ஸ்கிராப்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்காங்க. இது பழைய காலத்து Airbus A three one nine பாருங்க, செம்மையாக இருக்குது ஃப்ளைட்டு. இதான் பழைய காலத்து ஃப்ளைட்டுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த நம்பர் போட்டு செக் பண்ணி பார்த்தா தெரியும் இந்த ஃப்ளைட் எப்படி இருந்ததுன்ட்டு. எல்லா சிஸ்டமும் இருக்குது. எல்லாத்தையும் பாதி கட்டிட்டாங்க, பாதி ஸ்பேர் தான் இருக்குது. ஜன்னல்லாம் வேற லெவலில் இருக்குது. எப்படி பறந்த ஃப்ளைட்டு எப்படி கிடக்குது பாருங்க. பைலட் ரூமு இப்படி அந்த ஃப்ளைட் இப்படி இருக்குது. பழைய காலத்து ஃப்ளைட். ஃப்ரண்ட் பேஜ் கண்ணாடி கூட இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இது என்ன ஊருன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.